வசந்தி, உன் அண்ணங்காரன் இந்த ஆஸ்பத்திரிக்கு தானே வர சொன்னா?
ஆமாய்யா, இந்த ஆஸ்பத்திரி தான். என் பிள்ளை எங்க இருக்கான்னு தெரியலையே. என் சாமி ராமு, அண்ணனை சத்த தேடி பாருமையா.
ஏய், உன் அண்ணனுக்கு போன் பண்ணு, எங்க இருக்கா அவன்? அவன் மட்டும் இன்னைக்கு என் கையில கிடைச்சா என்ன நடக்கும்னே தெரியாது. நாய் அடிக்கிற மாதிரி அவனை அடிச்சு என்ன பண்ணுவான்னு தெரியாது சொல்லிட்டேன்.
என் சாமியை என் கண்ணில் காட்டுங்களேன், என் மாமாவை நான் பார்க்கணும்.
அக்கா, அக்கா, ஆஸ்பத்திரியில வந்து அழுதுட்டு கிடக்காதே அக்கா. இத்த மச்சான், எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, வந்து பெரிய மச்சானா பாருங்க. ஏய் டக்ளஸே,
அவனை விடாதே ராமு, அவனை உசுரடைய விடாத.
மச்சான் மச்சான் என்ன பண்றீங்க? அண்ணனை எதுக்குடா கொன்ன? என் அண்ணனை எதுக்கு கொன்ன? அடே படுபாவி, உனக்கு இந்த வீட்டுல சோறு போட்டு உன்னைய வளர்த்து ஆளாக்கி விட்டதுக்கு இப்படியா நீ பண்ணுவ? உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா? பணத்துக்காண்டி என்ன வேணா பண்ணுவியா? அப்படி பணம் வேணும் இருந்தா நேரா எங்க கிட்ட வந்து கேட்டுக்க வேண்டியதானே? உன்னைய கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக கூட நான் தயாரா இருக்கேன்டா. மச்சான், சின்ன மச்சான், கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க மச்சான். மச்சான் கழுத்தை விடுங்க மச்சான். விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன். இந்த இடத்துலயே உன்னை கொன்னு புதைச்சாதான்டா என் கோவமெல்லாம் தீரும். ஐயோ, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க. மச்சானுக்கு என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேன், இருங்க. மச்சான், நான் எதுவும் செய்யல. ஒரு நிமிஷம் என்ன பேச விடுங்க மச்சான். மச்சான் விடுங்க மச்சான். விட மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன்.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இந்த படுபாவி பையன் என்னத்துக்கு இப்படி இருக்கா? இதெல்லாம் அவனுக்கு தேவையா? இதெல்லாம் நான் பார்க்கணுமா முருகா? ஐயோ தம்பி, அயலை விட்டுடுப்பா, அயலை விட்டுடு. உன் அண்ணனைய போனதுக்கு அப்புறம் அவளை என்ன பண்ண போற நீ? பொழைச்சி போகட்டும் விடுப்பா. என்னைய மாதிரி தங்கமும் தாலி ஏத்துக்கிட்டு நிக்க வேணாயா.
யாரும் எதுவும் பேசாதீங்க, என்னால இவனை சும்மா விட முடியாது. டேய் டேய், உனக்கு ஒண்ணு தெரியுமாடா? என் அண்ணன் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? என் அப்பா நான் மூணு வயசு இருக்கும் பொழுது செத்துட்டாருடா. அன்னையில இருந்து இது நாள் வரையும் நான் என் அண்ணனை தான்டா என் அப்பாவா பாக்குறேன். உனக்கு எப்படிடா மனசு வந்தது? சொல்லுடா, சொல்லு. நீ எவ்வளவோ பண்ணி இருந்தோ என் தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணி இருக்கன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை ஒவ்வொரு முறையும் மன்னிச்சு விட்டாரு. அதுக்கு காமிக்கிற நன்றி கடனாடா இது. சி நாய, நன்றி கெட்ட நாய, இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டு நீ நல்லா இருக்கலாம்னு எப்படி நான் நினைச்ச? எப்படி நினைச்ச? உன்னோட மூணு பிள்ளைங்களுக்கு என்னடா பதில் சொல்லுவ? சொல்லுடா. அப்பா எங்கன்னு கேட்கையில அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பதில் சொல்லுவ? குடிகார பயல, நான் இங்கேயே கொல்றேன்டா.
ராம, உன் காலைல விழுந்து கேக்குறையா, விட்டுடுயா, என்னால பார்க்க முடியலையா. இவனை கொண்டுட்டு கொலகார பட்டத்தை நீ வாங்கிக்காதையா, உனக்கு இவனுக்கு சம்மந்தம் இல்லாத போயிடும். வேணாயா, விட்டுடுயா.
ஏய், தள்ளி போடி, தள்ளி போடி. உன் அண்ணன் உத்தமான அவனுக்கு வக்காலத்தை வாங்கிக்கிட்டு நிக்கிறியா?
அதானே ஏண்டி அப்ப என் பிள்ளை என் பிள்ளை செத்து கிடக்கானடி, அவனுக்கு என்னடி பதில் சொல்லுவீங்க நீங்க ரெண்டு பேரும்? ரத்த பாசம் கேட்கலையா வசந்தி? ஏண்டி ரத்த பாசம் கேட்கலையா? அப்ப என் மவனுக்கு எப்படி முடி இருக்கும்? அண்ணனை பாதி கொடுத்துக்கிட்டு நிக்கிறானே, அவனுக்கு எப்படி இருக்கும்? என் பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் தாய் தகப்பன் தாண்டி வேற வேற, ஆனா உடம்புல ஓடுறது ஒரே ரத்தமடி, ஒரே ரத்தம். எத்த அவனை எதுவும் பண்ண வேணாம்னு நான் சொல்லல. அவனை பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துருங்க. வரையிலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு தானே வந்திருக்கோம். போலீஸ்காரங்க வந்ததும் அவனை ஒப்படைச்சிடுங்க. அவங்க என்ன வேணா பண்ணட்டும். அவனை மாதிரியே அல்பத்தனமா நாமளும் செஞ்சா அவனுக்கும் நமக்கு என்னத்த சம்மந்தம் இருக்கு?
மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம் என்ன பேச விடுங்க மச்சான். ஏந்திரே.
போலீஸ்காரங்களே வந்துட்டாங்க, வாங்கம்மா வாங்க.
குழந்தை யாருமா இங்க? நான் தான்மா, நான் தான். வாங்கம்மா வாங்க. நீங்க சொன்னாலே துணைக்கிறேன், அவன் தானே? அவனேதான், அந்த பாவி சண்டாளனதான். அவனை சும்மா விடாதீங்க. என் பிள்ளைய கொண்ட அவன் இனி வெளியிலேயே வரக்கூடாது, ஜெயிலேயே கடந்து சாவணும். ஏண்டா நீ எல்லாம் என்னடா ஜென்மம்? சொந்த மச்சானையே கொண்டு இருக்கிய. உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
மேடம் ஒரு நிமிஷம் நீங்களாவது நான் சொல்றது கேளுங்க.
நீ சொல்றதை கேட்கணுமா? உன்னை எங்க கூட்டிட்டு போய் எப்படி கேட்கணுமோ அப்படி கேக்குறேன்டா. இவன் பொண்டாட்டி மேலேயும் கேஸ் கொடுத்திருந்தீங்கல்ல, அவன் எங்க இருக்கா? அவனை ஏன் கேளுங்க மேடம். இவன் கூட சேர்ந்த அந்த கூட்டு கலவனி எங்க இருக்கானு அவனை ஏன் கேளுங்க. இவனை கூட நான் ஒரு விதத்துல மன்னிச்சிடுவேன். ஆனா அந்த சிரிக்கிய நான் எப்பவும் மன்னிக்க மாட்டேன். எங்கடா உன் பொண்டாட்டி? எங்க உன் பொண்டாட்டி?
மேடம் அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
மந்த இருக்கா இல்லையான்னு நீ சொல்ல வேணாம், எங்களுக்கு தெரியும். நடடா ஸ்டேஷனுக்கு.
மச்சான் என்ன மச்சான் இதெல்லாம்? நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க மச்சான். அத்தை நீங்களாவது கேளுங்களேன். ராசாத்தி நீயாவது கேளமா.
ஏய், உன் நடிப்பெல்லாம் இனிமே நம்புறதுக்கு யாரும் இங்க தயாரா இல்லடா. போடா மரியாதையா. இப்ப நீயே போகல, போலீஸ் உன்னைய லத்திய வச்சு அடிச்சு இழுத்துட்டு போவாங்க.
ஏய் வரலையா? ஐயா ராம, அண்ணன் எங்கயா இருக்கான்?
தயிர் பிரியாத்தா, நான் போய் விசாரிச்சுட்டு வாரேன். எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க. மைனியை பாத்துக்கோங்க. என்னடி அண்ணனுக்காக அழுது நீலி கண்ணீர் வடிக்கிறியா?
பாருங்க, அவன் பண்ண தப்புக்கு அவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டீங்க. மறுபடியும் அவனை பத்தி பேசாதீங்க. அக்கா என்னைய மன்னிச்சிருக்கா. இந்த பக்கம் பேசுறதா அந்த பக்கம் பேசுறதான்னு தெரியல. எனக்கு உன் நிலைமை புரியுதுக்கா, எனக்கு உன் நிலைமை புரியுது. மேடம், எதுக்கு என்னை இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? என்னன்னு சொல்லுங்க. ஏய் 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 சி வாய் மூடு. எப்படி இவ்வளவு அப்பட்டமா நடிக்கிற? ஏண்டி சொந்த அண்ணனையே கொலை பண்ண புருஷன் கூட சேர்ந்து திட்டம் போட்டிருக்க, எதுக்கு கூப்பிட்டுட்டு வந்தாங்களா? நீலி கண்ணீர் வச்சு நடிக்கிறதுலாம் இங்க கிடையாதுமா, இங்க கிடையாது. மேம் சத்தியமா சொல்றேன், எனக்கு என் அண்ணன் சாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அண்ணனுக்கு என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரியல மேம். என் வீட்டுக்கு போனதுக்கு வீட்டுக்காரங்களும் என்னைய விரட்டி விட்டுட்டாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. என்னது, என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியலையா? அப்போ உன் புருஷன் உன் அண்ணனை கொன்னதே உனக்கு தெரியாது அப்படிதானே? இதெல்லாம் நாங்க நம்பணும். ஏய் நாங்க ஒன்றும் முட்டாள் கிடையாதுடி. நல்லா விசாரிச்சுதான் உன்னையும் உன் புருஷனையும் அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருக்கோம், புரியுதா? ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இருந்தா தப்பிக்கலாம், இல்ல அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. ச்சீ, எப்படி ஒரு கொலை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற? என்னடி ஜென்மம் நீ எல்லாம், என்னடி பொம்பளை? ஏண்டி அசிங்கமா இல்லையா? உன் அண்ணன் உனக்காக எவ்வளவு செஞ்சிருப்பாரு, அவரை கொல்றதுக்கு எப்படி உனக்கு மனசு வந்துச்சு?
தங்கம் தங்கம், நீங்க என்னம்மா பண்ற? நீங்க என்ன பண்ற? தங்கம் என்னம்மா இது? உன்னை யாருங்க கூப்பிட்டுட்டு வந்தது?
டக்ளஸே, ஒழுங்கா உண்மையை சொல்லு. என் அண்ணனை என்ன பண்ண? என்னடா பண்ண பாவி? ஏன்டா அப்படி எல்லாம் நீ இருக்க? டேய் என்னடா இதெல்லாம்? ஏண்டா நான் வந்து இருக்கிற இடமடா இது?
என்னை இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க.
தங்கம், ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுமா. ஏன் எல்லாரும் என்னை இப்படி கொலகரனாவே பாக்குறீங்க? நான் எந்த தப்பும் பண்ணலமா. நான் தப்பு பண்ணும் பொழுதெல்லாம் என்னை யாரும் எதுவும் கேட்கல. நான் உண்மையா இருக்கும் பொழுது எனக்கு இப்படி ஒரு சோதனை வரணுமா? மா, நான் சொல்றதை நம்புமா.
பாத்தீங்களா மேடம், புருஷனும் பொண்டாட்டியும் என்னவா நடிக்கிறாங்க. கொலை பண்ண குற்ற உணர்ச்சியே இல்லாத ரெண்டு பேரும் மாறி மாறி காதல் மழைய பொழிஞ்சுக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் கொலை பண்ணீங்கன்னு இப்ப உண்மையை ஒத்துக்க போறீங்களா இல்லையா?
மேடம், நீங்களாவது ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க மேடம். என் மச்சானை சத்தியமா நான் கொல்லல மேடம். என்னை நம்புங்க மேடம். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சொல்லப்போனா மச்சானுக்கு இன்னும் எதுவும் ஆகல மேடம். அவர் நல்லாதான் இருக்காரு.
என்னையா உளற? எல்லாரும் அண்ணன் சேர்த்துட்டாங்க சேர்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க, நீ என்ன உசுரோட தான் இருக்காருன்ற உண்மை என்னன்னு சொல்லியா? போலீஸ் கிட்ட மறைக்காதயா, பிளீஸ்யா, ஒத்துக்கையா. ஏன் ஏன் அப்படி எங்களை அசிங்கப்படுத்துற? நாங்க என்னையா உனக்கு பாவம் பண்ணோம்? பொண்டாட்டி தான் சொல்றல உண்மையை ஒத்துக்கனே, நீ தான் கொலை பண்ண உண்மையை ஒத்துக்கிறியா?
சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
மேடம், உங்க முன்னாடியே எப்படி பேசுற மாட்டேங்க மேடம். இவனை சும்மா விடாதீங்க மேடம். இவனை முட்டிக்கு முட்டி தட்டி இவன் வாயில இருந்து உண்மையை வர வைங்க மேடம். அது ஏன் சொன்னேன், இவெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டே வரமாட்டான். இவனை எந்த விதத்துல ட்ரீட் பண்ணணுமோ அந்த விதத்துல ட்ரீட் பண்ணணும். அவளை கூப்பிட்டு இன்னொரு செல்ல கொண்டு போய் போடு. ரெண்டு பேரையும் தனித்தனியா விசாரிச்சாதான் உண்மை வெளியே வரும். அப்பந்தான் ரெண்டு பேரும் என்னென்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியும். இவங்க மச்சானை மட்டும் கொல்றதுதான் பிளானா, இல்ல இன்னும் வீட்டுல இருக்கிற யாரையும் கொல்ல திட்டம் போட்டிருக்காங்களான்னு தனியா விசாரிச்சாதான் தெரியும்.
மேடம் ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் கருணை காட்டுங்க மேடம். இவ பாவம், எதுவா இருந்தாலும் என்ன கேளுங்க. இவளை தயவு செஞ்சு வீட்டுக்கு அனுப்பி விடுங்க மேடம். உண்மையா நடந்தது என்னன்னா, என் மச்சானை நான் கொலை பண்ணல. என் மச்சான் மழையில கரண்ட் வயிறு தொட்டதும் அவருக்கு ஷாக் அடிச்சது. அந்த இடத்துல இருந்தேன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாத பக்கத்துல இருந்த மம்பட்டியை எடுத்து அவர் கையில அடிச்சு அவரை காப்பாத்தின.
என்ன மேடம் இவன், இவங்க மாமியார் என்னன்னா என் கண்ணு முன்னாடியே என் பிள்ளைய அடிச்சு கொன்னான்னு சொல்லுது. இவன் என்னன்னா எப்படி சொல்றான்? உண்மை என்னன்னு விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு இருக்கு உனக்கு. அப்ப உண்மை என்னதான்? அண்ணன் நீ என்னையா பண்ண? அண்ணன் எதுக்கு ஆஸ்பத்திரியில மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குது?
கரண்ட் வயிறு கீழே அந்து விந்துருச்சுன்னு மச்சான் வயிறை ஓரமா எடுத்து போட போனாரு. வேணா மச்சான், மழை நேரத்துல வயிறு தொடாதிக்கா, வாங்க போலாம்னு கூப்பிட்டேன். அவர் சொல்ல சொல்ல கேட்காம வயிறு தட்டதும் மச்சானுக்கு கரண்ட் சாக்கு அடிச்சிருச்சு. எனக்கு மச்சான் துடிச்சு போய் கிடக்கிறத பாக்கல என்ன செய்யறதுன்னு தெரியல. பக்கத்துல இருந்து மம்பட்டியை எடுத்து மச்சான் கையில அடிச்சு மச்சானை ஓரமா தள்ளி போட்டேன். அதுக்குள்ள உன் அம்மா வந்துட்டாங்க. அவங்க வரையும் நான் மச்சானை அடிக்கையும் பார்க்கும் பொழுது அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. அத்தை மச்சான் கிடக்கிறத பார்த்துட்டு அத்தையும் மச்சான் பக்கத்துல வந்து மச்சானை தூக்க போனாங்க. அத்தை தள்ளி போங்கன்னு சொன்னேன். அவங்க கேட்கவே இல்லை. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத அத்தையை கொஞ்சம் எட்டு தள்ளி விட்டேன். அந்நேரம் பார்த்து அத்தை பக்கத்துல இருந்த கல்லையில இடிச்சு தலையில அடிபட்டுடுச்சு. பிறகு மச்சான் குத்துயிரும் கொலையுருமா கடந்ததும் நான் அத்தையை பார்க்காம மச்சானை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டேன். ஆனா ஆஸ்பத்திரியில வீட்டுல இருந்து பொண்டாட்டியோ பெத்தவங்களோ வந்து கையெழுத்து போட்டாதான் மருத்துவம் பாப்பான்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ள நான் என்ன செஞ்சேன்னா வசந்திக்கு போன் பண்ணி விஷயத்தை சொல்லி பாப்பாவை தங்கச்சி ராசாத்தியை கூப்பிட்டுட்டு வர சொன்னேன்.
ஆனா அவங்களா என்னைய தப்பா எடுத்துக்கிட்டு மச்சனை நான் தான் கொன்னோம்னு இங்க வரைக்கும் கொண்டு வந்து விட்டுப்புட்டாங்க.
உன் மேல எந்த தப்பும் இல்லைல்ல? அண்ணனுக்கு எல்லாம் தெரியும்ல? உண்மை ஏது என்னன்னு கொஞ்சம் கூட விசாரிக்காம இவ்வளவு தூரத்துக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுட்டாங்களே.
ஆமா தங்கம், இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் பண்ணதுக்கெல்லாம் ஆண்டவன் இப்ப எனக்கு தண்டனை கொடுக்குறான். நான் எல்லாத்தையும் நல்லதுக்குன்னு தான் நினைச்சுக்கிறேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில ஒரு பாடமா இருக்கட்டும். நான் திருந்துறதுக்கு ஒரு வழியா கடவுள் இதை எனக்கு கொடுத்துருக்கான்னு நினைச்சுக்கிறேன். மச்சான் நல்லபடியா கண்ணை திறந்துட்டா அது மட்டும் போதும் தங்கம், எனக்கு வேற எதுவும் வேணாம் தங்கம். இதுக்கு பிறகு போலீஸ் என்னைய நம்புதான் நம்பலையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் கட்டின பொண்டாட்டி நீ நம்பினா போதும். இதுக்கு பிறவாவது நம்ம வாழ்க்கை நல்லபடியா அமையட்டும் தங்கம்.
இனிமே எங்கயா இருக்கு நமக்கு வாழ்க்கை? ஊரே உன்னைய கொலகாரன்னு பட்டம் கட்டிடுச்சு. போலீஸ்காரவ நம்மளை நம்பி வெளியே அனுப்புனாலும் ஆனா ஊராரு உன்னைய கொலகாரன் கொலகாரனை தான் சொல்லும். இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு வாடுறதுக்கு பேசாம செத்து போயிடலாம் போல இருக்கு.
தங்கம், என்னால தானே உனக்கு இவ்வளவு உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டி, என்னை மன்னிச்சிருடி. நம்ம இதோட இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாம். நம்ம இனி யாருக்கிட்டையும் எதுவும் வச்சுக்க வேண்டாம். ஒரு வேளை கஞ்சா இருந்தாலும் உனக்கு நான் கூலி வேலை பார்த்தாவது ஊத்துறேன். இனியும் சத்தியமா நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன். கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறதுக்கான வழியை பாக்குறேன்டி.
இனி எல்லாம் நல்லதா நடக்க ஆண்டவனை வேண்டிக்கிறேன். என் அண்ணன் நல்லபடியா இருக்கணும், அவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
மச்சானுக்கும் ஒன்றும் ஆகாது தங்கம், நீ கவலைப்படாத.
ஏங்க இப்படி கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க சரியாயிட்டீங்க. ஷாக் அடிச்ச அதிர்ச்சியில நீங்க இவ்வளவு நேரம் மயங்கி இருந்தீங்க. உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
பேரு என் பேரு எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஷாக் அடிச்ச அதிர்ச்சி தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க சரியா? ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க. ஏமா நீங்களா யாரு? என்னம்மா இது உங்க வீடா? இது ஹாஸ்பிட்டல்மா? இங்க உட்காந்து உட்கார வச்சுட்டு இருக்கீங்க? அம்மா அம்மா சாமி, எங்க புள்ள எங்க புள்ள எங்க புள்ள எங்க புள்ள ரசக்குட்டிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலம்மா. எங்க பிள்ளை எங்க இருக்காமா? நாங்க எங்க பிள்ளைய பார்க்கணும். பேஷண்ட் பத்தி டீடைல்ஸ்லாம் ரிசப்ஷன்ல கேளுங்க, அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல சத்தம் போடக்கூடாது சரியா? ஐயோ ராம எங்க போனான்னு தெரியலையே.
ஏத்தா பெரியத்தா, நீ அண்ணன் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு.
சரியா இருக்கா? அண்ணன் எங்க இருக்கா? அண்ணன் எப்படி இருக்கா? அண்ணன் அண்ணன் என்னாச்சு ஏன் சொல்லுயா?
பெரியத்தா, அண்ணனுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சான்.
என்னது கரண்ட் சாக்கா?
இனி பயப்படாதீங்க, அண்ணனுக்கு ஒண்ணும் இல்ல. பெரியத்தா, நம்ம தான் டக்ளஸை தப்பா நினைச்சிட்டோம். டக்ளஸ் கொண்டாந்து சரியான நேரத்துல சேர்க்கலனா இந்நேரத்துக்கு நம்ம அண்ணனை உசுரோட பார்த்துருக்கவே முடியாது.
என்னையா சொல்ற?
ஆமா பெரியத்தா, அண்ணனுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சதும் தான் டக்ளஸ் மம்பட்டி எடுத்து அண்ணனை காப்பாத்த போயிருக்கான்.
ஐயோ ஐயோ, இத பாவி பையன் முன்னாடியே சொல்லி தொலைச்சிருக்கலாமே. ஐயோ தப்பு பண்ணிட்டனே தப்பு பண்ணிட்டனே. இப்பவே அண்ணன் ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு சொன்னுச்சு. ஒரு நிமிஷம் அதை பேச விட்டுருக்கலாம்ல.
வசந்தி, எல்லாரும் இருந்த சூழ்நிலையில அப்ப எதை கேக்குறதுன்னு தெரியல. சரி அது இருக்கட்டும் விடுங்க, டக்ளஸ் கிட்ட கூட அப்புறமா பேசி சமாதானப்படுத்திக்கலாம். இப்ப மாமா எப்படி இருக்காரு?
ஆ இப்பதான் கண்ணை முழிச்சாரா அண்ணன். டக்ளஸ் அண்ணனை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்ததுல இருந்து டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாவலாம். வீட்ல இருந்து யாரும் வந்தாதான் பாப்போம்னு சொல்லி அண்ணனை அப்படியே கடத்தி வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் டக்ளஸ் நம்மளுக்கு போன் பண்ணியிருக்கான். அண்ணா இப்ப தான் கண்ணு முழிச்சாராம். ஒருத்தெல்லாம் டாக்டர் போய் பார்க்க சொன்னாங்க உள்ளார. நீ நீங்க போய் பாருங்க முதல்ல.
ராமு, தப்பு பண்ணிட்டோம்டா, தப்பு பண்ணிட்டோம்.
நான் வேற டக்ளஸ் அடிச்சிட்டேன். டக்ளஸ் பாவம்.
டே ராமு, என்னடா செய்யறது இப்ப? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாமா? நம்மளே போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடலாமா?
அண்ணனை பார்த்துட்டு போலாம்.
ஹலோ பாண்டியம்மா, எங்க இருக்க? என்ன வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அப்படியே விட்டுட்டு முதல்ல நம்ம ஊரு ஸ்டேஷனுக்கு போ. அங்க டக்ளஸும் தங்கமும் இருப்பாங்க. ஒரு வக்கீல வச்சு அவங்கள கையோட கூப்பிட்டுக்கிட்டு போயிடு. என்ன ஆச்சுன்னு நான் புற வந்து சொல்றேன். எந்த காரணத்தை கொண்டோ அவையில இந்த ஊர்ல வைக்காத. கொஞ்ச நாளைக்கு உன் கூடவே வச்சிரு, சரியா? நான் வந்து சொல்றேன் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. ஆ, செலவுக்கு பணம் வேணும்னா ஆ பணம் வச்சிருக்கியா? ஆ சரி, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ முதல்ல. ஒரு நிமிஷம் என் அண்ணனை பேச விட்டுருக்கலாமே. ஆயிரம் தான் தப்பு பண்ணவனா இருந்தாலும் அவ சூழ்நிலை என்னன்னு கேட்டிருக்கலாமே. இப்படி அநியாயமா என் அண்ணனை அடிச்சு அசிங்கப்படுத்திட்டாங்களே. இதுக்கு கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க, நிச்சயம் நீங்க அனுபவிப்பீங்க.
டக்ளஸு, டக்ளஸை பார்க்கணும்.
ஆமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு இப்ப பரவாயில்லையா? என் உசுரே என் கையில இப்பந்தான் இருக்கு. இம்புட்டு நேரம் என்னென்னவோ சொல்லி எதேதோ பேசி நான் இம்புட்டு நேரம் நின்னா இல்லாத என் உசுரே என் உடம்புல இல்லாத ஒரு பொண மாதிரி தான் இருந்த மாமா. மாமா, என் கண்ணால் உங்களை பார்க்க வரையும் நீங்க என்னைய விட்டு போயிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன் மாமா. ஆனா நான் நம்பின கடவுள் என்னைய கைவிடலை. அந்த கடவுள் என்னைய கைவிடலை மாமா.
டக்ளஸை பார்க்கணும்.
நான் உங்ககிட்ட என்ன சொல்றது மாமா, எல்லாம் கைமீறி போயிடுச்சு. என்னால் எதுவும் பண்ண முடியல. என்ன மன்னிச்சிடுங்க. இதை தவிர வேற எதுவும் என்னால் பேச முடியாது. ஏ ராசு, ஐயா சாமி, கண்ணை திறந்துட்டியா? இந்த கருமாரி ஆத்தா என்னைய கையை விடல. என் பிள்ளைய நல்லபடியா என்கிட்ட ஒப்படைச்சிட்டா.
டக்ளஸை பார்க்கணும்.
ரெண்டு பேரும் வாங்க என் கூட. பயமா இருக்கியா?
பயப்படாத, நம்ம தப்பு பண்ணல. எதுவா இருந்தாலும் நம்ம போராடி தான் ஆகணும்.
இப்படி நடந்ததுக்கெல்லாம் அண்ணன் என்னையா நினைக்கும்?
மச்சான் என்ன நினைக்கிறாரோ ஏது நினைக்கிறாரோ அது நமக்கு தேவையில்லாதது. நடந்த உண்மையெல்லாம் மச்சான் கிட்ட சொன்னாதான் மச்சான் எல்லாருக்கும் புரிய வைப்பாரு. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு மச்சானுக்கு தெரியும். மச்சானை வச்சுக்கிட்டு நம்ம மேல தப்பு இல்லைன்னு சொன்னாதான் மத்தவங்க நம்மள நம்புவாங்க. இதுவரையும் நான் பண்ண தப்புக்கெல்லாம் மச்சான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு முடிவெடுத்துட்டேன்.
இந்தா, நீ இப்படி முடிவெடுத்திருக்கே, அதுவே பெருசியா. இது போதும் எனக்கு. வாங்கன்னு கூப்பிடுறோம்ல, என்ன திமிரு பத்தியா ரெண்டு பேருக்கும்? இன்னும் என்ன பிளான் போடுறீங்க? எப்படி இங்க இருந்து தப்பிக்கலாம்னா?